சரியா நேத்துக்கு நம்மளோட elonmusk விண்வெளியில ஸ்பேஸ்ல வந்து ஒரு தரமான சம்பவத்தை நேத்து பண்ணி விட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 25 வருஷத்துக்கு அப்புறம் விண்வெளியில நம்மளுடைய ஜூபிட்டர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வியாழன் கிரகத்தோடைய ஒரு நிலவுல எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம் அப்படிங்கிறது விஞ்ஞானிகளையே ஆச்சரியப்படுத்திருக்கு. பல கோடி லைட் இயர்ஸ் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு 2 பிளாக் ஹோலோட புகைப்படத்தை சமீபத்தில் விஞ்ஞானிகள் புகைப்படமா எடுத்திருக்காங்க. அந்த புகைப்படத்தை பார்த்த விஞ்ஞானிகள் ஆடி போயிருக்காங்க. விண்வெளி துறையில நம்ம எடுத்த புகைப்படங்கள்லயே இது கண்டிப்பா முக்கியமான ஒரு புகைப்படமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி சமீபத்தில் நடந்த விண்வெளி சார்ந்த சில அப்டேட்டுகளை தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நம்ம Sekar Vision சேனலை இதான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோ பிடிச்சிருந்துச்சு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க நண்பா. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. ஆரம்ப காலகட்டத்தில் நம்மளோட ஜூபிட்டர் பெரிய என்ன வியாழனை ஃபோக்கஸ் பண்ணி கலீலியோ அவரோட டெலஸ்கோப்பை பயன்படுத்தி வானத்தை பார்த்துட்டு இருக்கும் போது ஜூபிட்டரை சுற்றி ஏதோ ஒன்று வர்ற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணியிருக்காரு. அப்படி அவர் நோட் பண்ணி அவர் கண்டுபிடிச்ச முதல் நிலவு தான் ஜூபிட்டரோடைய ஐயோ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிலவு. இதை தொடர்ந்து 3 நிலவுகளை வந்து கலீலியோ வந்து கண்டுபிடிச்சாரு. அதுக்கு கலிஸ்டோ, கேனிமேட் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பேர் வச்சாங்க. இந்த ஐயோ அப்படிங்கிற நிலவை என்னதான் அவர் முதல்ல கண்டுபிடிச்சிருந்தாலும் ஸ்டார்டிங்ல இதுக்கு ஐயோ அப்படிங்கிற பேர் கொடுக்கல. அவரு ஜூபிட்டர் 1 அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்பர்ஸ்ல மட்டும் தான் பேர் அப்படிங்கிறது கொடுத்தாரு. லேட்டரா தான் இந்த ஐயோ அப்படிங்கிற பேர் வந்து நிலவுக்கு அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டுச்சு. இந்த ஐயோ நிலவை பத்தி நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்கல அப்படின்னா மேல ஐக்கான் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஐயோ அப்படிங்கிற நிலவோட சேர்த்து கலீலியோ அதுக்கப்புறமா 3 நிலவுகளை கண்டுபிடிச்சார்ல, டோட்டலா மொத்தம் 4 நிலவுகளை அவர் கண்டுபிடிச்சாரு. ஸோ அந்த 4 நிலவுகளையும் கலீலியோ சேட்டலைட்ஸ் இல்லைன்னா கலீலியோ மூன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நிலவுகளுக்கு ஒரு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கான முக்கிய காரணமா அமைஞ்சது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கலீலியோ கண்டுபிடிச்சார் அப்படிங்கிறதுக்காக மட்டும் கிடையாது. அதை தாண்டி இப்ப வரைக்கும் நம்ம ஜூபிட்டர் ஆய்வு பண்ணது மூலமா 80க்கும் அதிகமான நிலவுகள் ஜூபிட்டரை சுத்தி வருது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். மேபி அது அதிகமா கூட இருக்கலாம் இன்னும். இந்த இடத்துல கலீலியோ கண்டுபிடிச்ச அந்த 4 நிலவுகளும் தான் மற்ற எல்லா நிலவுகளை விட மாஸ் அதிகமா இருக்கக்கூடிய நிலவுகளா இருக்கு. அதனாலதான் இந்த கலீலியோ கண்டுபிடிச்ச இந்த 4 நிலவுகளுக்கும் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாவும் அமைஞ்சிருக்கு. கலீலியோ கண்கள்லையும் இந்த நிலவு படுறதுக்கு அந்த டெலஸ்கோப்பை பயன்படுத்தி பார்க்குற அளவுக்கு இருந்ததுக்கும் காரணமும் அதோட மாஸ் அப்படிங்கிறது தான். என்னதான் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்ப சமீபத்துல நம்மளுடைய சயின்டிஸ்டுங்க இந்த ஐயோ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஜூபிட்டர் சுத்தி வரக்கூடிய இந்த நிலவுல நியூ வல்கனோ ஆக்டிவிட்டி இருக்கக்கூடிய ஒரு இடத்தை வந்து இந்த ஐயோ அப்படிங்கிற நிலவுல கண்டுபிடிச்சிருக்காங்க. 1997ல nasa வால் அனுப்பப்பட்ட கலீலியோ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு விண்கலம் வந்து ஜூபிட்டரையும் ஜூபிட்டரை சுத்தி வரக்கூடிய நிலவுகளை பத்தி ரிசர்ச் பண்றதுக்காக அனுப்பப்பட்டுச்சு. அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் பாத்தீங்கன்னா இந்த ஐயோ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த நிலவுல ஒரு புகைப்படத்தை அந்த சமயத்துல எடுத்துச்சு. அந்த புகைப்படத்துல அந்த நிலவுல ஒரு பகுதியில ஒரு எரிமலை ஆக்டிவா இல்லாம இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை போட்டோவா எடுத்து அந்த விண்கலம் புகைப்படமா எடுத்து அனுப்பிச்சு வச்சது. இன்னும் சில இடங்களை கூட அந்த நிலவுல வந்து புகைப்படமா அது எடுத்துச்சு. ஆனா இது நடந்து 25 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ சமீபத்துல 2011 nasa வோட சயின்டிஸ்ட்களால் அனுப்பப்பட்ட ஜூனோ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு விண்கலம் இந்த ஐயோ அப்படிங்கிற நிலவுல ஒரு புகைப்படத்தை எடுத்து அனுப்பிச்சிருக்கு. அதுவும் 1997 ஆக்டிவா இல்லாத ஒரு எரிமலைன்னு சொல்லிட்டு ஒரு புகைப்படம் எடுத்துச்சுல, அதே இடத்த திரும்ப வந்து இந்த ஜூனோ அப்படிங்கிற அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் வந்து புகைப்படம் எடுத்துச்சு. ஆனா இப்போ ஜூனோ எடுத்த இந்த புகைப்படத்துல அந்த எரிமலை ஆக்டிவா இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிருக்காங்க. முதல்ல எடுத்த புகைப்படத்தையும் சமீபத்துல பிப்ரவரி மாசம் 2024 எடுக்கப்பட்ட அந்த ஜூனோவால் எடுக்கப்பட்ட புகைப்படத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது அந்த டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருக்கு. பூமியில நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கட்டும், இல்ல வேற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இது நிரந்தரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம்ல, அது ஸ்பேஸுக்கும் பொருந்தும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த புகைப்படம் வந்து நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். 1997 எடுக்கப்பட்ட புகைப்படத்துல அந்த எரிமலை ஆக்டிவா இல்லாம இருந்திருக்கு. ஆனா பிப்ரவரி மாசம் 2024 ஜூனோ அப்படிங்கிற ஸ்பேஸ் கிராஃப்ட்ல எடுக்கப்பட்ட அந்த புகைப்படம் மூலமா அந்த எரிமலை மறுபடியும் ஆக்டிவா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அப்படின்னா ஸ்பேஸ்ல கூட நம்ம ஒரு விஷயத்தை பார்க்கிறோம், கண்டுபிடிக்கிறோம்னா அது அப்படியே தான் முதல்ல பார்த்த மாதிரி திரும்ப மறுபடியும் பார்க்கும்போது இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் இது இருக்கு. World's first private space. நம்ம elonmusk மாமா இருக்கார்ல, நம்ம spacex ஓட ஓனர் தான் சொல்றேன். அவர் கையில இந்த விண்வெளி சார்ந்த சம்பந்தமா ஏகப்பட்ட திட்டங்களை கையில வச்சிருக்காரு. அதுல குறிப்பா நம்ம எல்லாருக்கும் பரிச்சயமானது இந்த மார்ஸ் பிளானட் இருக்குல்ல, அந்த பிளானட்ல மனிதர்களை எப்படியாச்சும் குடியேற்றணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை ரொம்ப வருஷம் மனுஷன் வந்து எல்லா இடத்துலயும் பதிவு பண்ணிட்டு வரக்கூடிய விஷயமா இருக்கு. அதுக்கான வேலைகளையும் அந்த மனுஷன் பண்ணிட்டு தான் இருக்காப்ல. ஆனா அதை தாண்டி நிலவுலையும் மனிதர்களை குடியேற்றுறது, அதுக்கப்புறமா பூமியில இருந்து ஸ்பேஸை சுத்தி பார்த்துட்டு திரும்ப மனிதர்களை திரும்ப கூட்டிட்டு வரக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை பண்றது, இந்த மாதிரியான மிஷினை கூட spacex நிறுவனத்து மூலமா elonmusk பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்டு இருக்காரு அவரோட மனசுல. அவருடைய மிகப்பெரிய ஆசைகள்னு கூட சொல்லலாம் இதெல்லாம். அப்படி இருக்கும்போது இப்ப சைலண்டா elonmusk மாமா ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காரு. அதுவும் விண்வெளியில என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி உலகத்திலேயே முதல் முறையா ஒரு தனியார் நிறுவனம் விண்வெளிக்கு மனிதர்களை கூட்டிட்டு போய் அங்க அவங்கள ஸ்பேஸ் வாக் பண்ண வைக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம elonmusk வந்து அவருடைய spacex நிறுவனத்து மூலமா பண்ணியிருக்காப்ல. இந்த ஒரு விஷயத்தை polaris dawn மிஷின் அப்படிங்கிற பேர்ல தான் elonmusk பண்ணியிருக்காப்ல. செப்டம்பர் 10ஆம் தேதி nasa வுடைய கெனடி ஸ்பேஸ் சென்டர்ல வச்சு வால்கோனோ 9 அப்படிங்கிற ஒரு ராக்கெட் வந்து விண்வெளிக்கு அனுப்பப்படுது. இந்த ராக்கெட்ல ஒரு கேப்சூல், டிராகன் க்ரூ ஷிப்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கேப்சூல் இருக்கு. அது spacex உடையது தான். அந்த கேப்சூலுக்குள்ள மொத்தமா 4 க்ரூ மெம்பர்ஸ் இருந்திருக்காங்க. அதுல 2 பேர் மட்டும்தான் ஸ்பேஸ்ல இந்த மாதிரி ஸ்பேஸ் வாக் பண்றதுக்கு அவங்க பிளான் பண்ணிருக்காங்க. அந்த 2 பேர் யாரெல்லாம் அப்படி பாத்தீங்கன்னா, அதுல ஒருத்தர் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பணக்காரர் பில்லியனரான ஜார்ஜ் ஐசக்மேன் அப்படின்னு சொல்லப்படக்கூடியவரும், அதுக்கப்புறம் சாரா கில்லிஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பெண்மணி. இவங்க 2 பேரும் தான் அந்த ஸ்பேஸ்ல வந்து ஸ்பேஸ் வாக் பண்ண போறதா அவங்க பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுபடி இந்த ராக்கெட் அப்படிங்கிறதும் ஸ்பேஸுக்கு போச்சு. ஆனா இது எவ்வளவு தூரத்துக்கு போயிட்டு அவங்க ஸ்பேஸ் வாக் பண்ண போறாங்க அப்படிங்கறதான் இதுல மிகப்பெரிய ஒரு சம்பவமே பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படி பாத்தீங்கன்னா, இந்த ஸ்பேஸ் வாக் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த ISS சொல்லப்படக்கூடிய இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்குள்ள இருக்கிறவங்க பண்ணுவாங்க. அதை நம்மளாம் நிறைய வந்து சோசியல் மீடியால வீடியோஸாக வந்து பார்த்துருப்போம். ஸோ அவங்க வந்து ஏதாச்சும் மெயின்டெனன்ஸ் ஒர்க் இருந்துச்சுன்னா அதை பார்த்துட்டு திரும்ப மறுபடியும் அந்த விண்கலனுக்குள்ள அவங்க போயிடுவாங்க. ஸோ அவங்க ஸ்பேஸ் ஒர்க் பண்ணக்கூடிய அந்த ISS பூமியிலிருந்து 400 கிலோமீட்டர் உயரத்துல தான் பறந்து பூமியை சுத்தி வந்துட்டு இருக்கு. ஆனா இப்போ spacex பண்ணியிருக்கக்கூடிய அந்த க்ரூ ஷிப் அப்படிங்கிறது எவ்வளவு உயரம் ஸ்பேஸ்ல வந்து போயிருக்கு அப்படின்னா சுமார் 1400 கிலோமீட்டர் உயரம் பூமியிலிருந்து அவ்வளவு உயரத்துக்கு இந்த க்ரூ ஷிப்பை டிராவல் பண்ண வச்சு அதுக்கப்புறம் கொஞ்சம் கீழே இறங்கி வந்து பூமியிலிருந்து ஒரு 700 கிலோமீட்டர் உயரத்துல இருந்து அவங்கள வந்து ஸ்பேஸ் வாக் பண்ண வச்சிருக்காங்க spacex நிறுவனம். ஸோ ஒரு பிரைவேட் கம்பெனி மனிதர்களை பூமியிலிருந்து அனுப்பி அவங்கள ஸ்பேஸ் வாக் பண்ண வைக்கக்கூடிய ஒரு விஷயம்னா இதுதான். அது முத தடவையா இருந்திருக்கு நம்ம மனித குல வரலாற்றிலேயே. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நம்ம elonmusk மாமா நேத்தே வந்து பண்ணியிருக்காரு. இந்த குரூ மெம்பர்ஸ் வந்து பூமியிலிருந்து கிளம்பி டிராவல் ஆகி நேத்தோட மூணாவது நாள். ஸோ மூணாவது நாள் தான் அந்த ஸ்பேஸ் வாக் அப்படிங்கிற அந்த ஒரு மூமெண்டே வந்து நடந்திருக்கு விண்வெளியில. இது எல்லாத்துக்கும் மேல அவங்க ஸ்பேஸ் வாக் பண்றதுக்கு மட்டும்தான் அங்க போயிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா அதுக்கு மட்டும் கிடையாது, இன்னும் சில டெஸ்ட்டுகளையும் அவங்கள வச்சு பண்றதுக்காகவும் சேர்த்து தான் அவங்கள அனுப்புனதுக்கான முக்கிய காரணமா இருந்திருக்கு. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த ஸ்பேஸ் வாக் பண்ணும்போது மனிதர்களை எந்த மாதிரி அங்க இருக்கக்கூடிய ஸ்பேஸ் ரேடியேஷன் வந்து பாதிக்குது, அதனால மனிதனுக்கு எந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்காகவும், பிளஸ் பிசிக்கலாகவும் மென்டலியாகவும் என்ன மாதிரியான சேஞ்சஸ் வந்து ஸ்பேஸ்ல வந்து மனிதன் வந்து இந்த மாதிரி வந்து ஸ்பேஸ் வாக் பண்ணும் போதோ ஸ்பேஸ்ல இருக்கும் போதோ அவனுக்கு ஏற்படுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த ஒரு விஷயம் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அதையும் பிளான் பண்ணி தான் அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. இதுல புதுமையான ஒரு விஷயத்தை கூட அவங்க பண்ணியிருக்காங்க. அவங்க போட்டிருந்த அந்த ஸ்பேஸ் சூட் அப்படிங்கிறது தான். பொதுவாகவே இந்த ஸ்பேஸ் சென்டருக்கு போகக்கூடியவங்க, ISS போகக்கூடியவங்க ஒரு விதமான ஸ்பேஸ் சூட்டை போடுவாங்க, நிலவுக்கு போனவங்க ஒரு விதமான ஸ்பேஸ் சூட்டை போட்ட புகைப்படங்களா நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா இப்போ spacex வந்து இந்த மாதிரி ஸ்பேஸ் வாக் பண்றவங்களுக்குன்னே தனியா ஒரு விதமான ஸ்பேஸ் சூட்டை ரெடி பண்ணி அதை இவங்களுக்கு போட்டு விட்டு அந்த ஸ்பேஸ் சூட்டை போட்டு அவங்கள ஸ்பேஸ் வாக் பண்ண வச்சிருக்காங்க. ஸோ இது அவங்க புதுசா பண்ண ஒரு விஷயம் அது. ஸோ அந்த ஸ்பேஸ் சூட்ல இருக்கக்கூடிய தெர்மல் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு விஷயம் சரியா வேலை செய்தா, அதுவும் குறிப்பா ஸ்பேஸ்ல அவங்க வந்து இந்த மாதிரி டிராவல் பண்ணும்போது அது சரியா வேலை செய்தா, அது வந்து எந்த மாதிரி வந்து பிரச்சனை எதுவும் இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்றதுக்காகவும், அதுல இன்பில்டா இருக்கக்கூடிய கேமராஸும் சரியா வேலை செய்தா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் இந்த மிஷினை வந்து அவங்க ஒரு டெஸ்டிங்கா வந்து பண்ணாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனால் இந்த ஒரு விஷயத்தினால elonmusk ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது உலகம் முழுக்க வந்து சொல்லப்பட்ட ஒரு விஷயம். அது என்னன்னா, இவங்க ISS விட அதிக உயரத்துக்கு போய் இந்த மாதிரி மனிதர்களை கொண்டுட்டு போய் அவங்க ஸ்பேஸ் வாக் பண்ண வைக்கிறாங்க அப்படிங்கும்போது அது மிகப்பெரிய ஒரு ரிஸ்க்கு. ஸோ இதனால பெரிய உயிர் சேதம் கூட ஏற்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு elonmusk வந்து ஒரு சைடு பயங்காட்டிக்கிட்டே இருக்காங்க. இப்போ வரைக்கும் அந்த மிஷினோட ஷெட்யூல் அப்படிங்கிறது 5 நாள், அதில் வந்து இப்போ இன்னையோட சேர்த்து 4 நாள் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இன்னும் ஒரு நாள் அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சுன்னா இந்த மிஷின் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் ஒரு 90% வந்து சக்ஸஸ் தான். ஸோ அவங்க பத்திரமா பூமிக்கு வந்துட்டாங்கன்னா elonmusk பயங்காட்டினது எல்லாத்துக்கும் சேர்த்து அவர் ஒரு சரியான ஒரு பதிலடி கொடுத்த மாதிரி தான் அந்த சம்பவம் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இவ்வளோ உயரத்துக்கு போனால் இப்படி ஆயிரும் அப்படி ஆயிரும்னு சொன்னீங்க. ஸோ அப்படிலாம் அதெல்லாம் தாண்டி நாங்கள் ஸ்பேஸ் வாக் பண்ண வச்சு அவங்களை பத்திரமா பூமிக்கே கூட்டிட்டு வந்தோம். இது போதுண்டா எங்களுக்கு, இனிமே எங்க ஆட்டம் வேற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம elonmusk இன்னும் கொஞ்ச நாள்ல காலை தூக்கி விட்டுட்டு தான் இன்னும் கொஞ்ச நாள் அலைய போறாரு. இன்னொரு பொறுப்பு நம்ம elonmusk கிட்ட ஒப்படைச்ச ஒரு விஷயமே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நம்ம சேனலை கண்டினியூஸா வாட்ச் பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
நம்ம சுனிதா வில்லியம்ஸ் ஸ்பேஸில் மாட்டிட்டு இருக்காங்க ISSக்குள்ள. ஸோ அவங்களை கூட்டிட்டு வரக்கூடிய பொறுப்பும் நம்ம spacex கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. ஐ மீன் elonmusk கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. அதையே எப்படி அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம லேட்டராக வந்து பார்க்கலாம். நம்ம nasa வோட சயின்டிஸ்ட்டுங்க இப்போ ரீசெண்டாக ரொம்ப தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு கேலக்ஸி கொலைடரை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது என்னப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது. ரெண்டு பிளாக் ஹோல் அப்படிங்கிறது ஒன்னோட ஒன்று ஒன்று சேர போகுது அப்படின்னா அதோட மையப்பகுதி அந்த இடம் அப்படிங்கிறது ரொம்ப பிரைட்னஸாக இருக்கும், அதிக டஸ்டோடு இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் nasa வோட சயின்டிஸ்டுகள் இந்த ஹபிள் டெலஸ்கோப் மூலமாக இப்போ ரீசெண்டாக வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. சரி, இப்போ இதில் என்னப்பா பெரிய விஷயம், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம nasa சயின்டிஸ்ட் ஆல்ரெடி தான் கண்டுபிடிச்சிருப்பாங்களே, இதெல்லாம் ஒரு ஆச்சரியமான விஷயமா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இது நம்ம பூமியிலிருந்து கிட்டத்தட்ட 800 மில்லியன் லைட் இயர்ஸ் தொலைவில் இருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை தான் ஹபிள் டெலஸ்கோப் மூலமா nasa வோட சயின்டிஸ்டுகள் வந்து கேப்சர் பண்ணியிருக்காங்க. அந்த ரெண்டு பிளாக் ஹோலும் ஒரு மையப்பகுதியை மையமாக வச்சு ஒரு பைனரி ஸ்டார் சிஸ்டம் மாதிரி ஒன்னோட ஒன்று சுத்திக்கிட்டே இருக்கு. கூடிய சீக்கிரத்தில் ஒன்று சேர்ந்துரும் சொல்றாங்க. அந்த கூடிய சீக்கிரத்தில் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் காண்டாயிருவீங்க. கிட்டத்தட்ட 100 பில்லியன் வருஷங்கள் வரைக்கும் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு nasa வோட சயின்டிஸ்ட் இப்போதைக்கு கெஸ் பண்றாங்க. சரி, இதை கூட தூரம் விட்டுருமே. இதுல ஹைலைட்டான விஷயமே, இதுவரைக்கும் நம்ம இந்த மாதிரி ஒரு ரெண்டு பிளாக் ஹோல் ஒன்றா சேரக்கூடிய அந்த ஒரு விஷயத்த நம்ம நிறைய கேப்சர் பண்ணியிருந்தாலும் நெருக்கமாக சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒன்றா சேரக்கூடிய பிளாக் ஹோலை கண்டுபிடிச்சதுல இந்த பிளாக் ஹோல் தான் ரொம்ப பக்கத்தில் இருந்து ரெண்டு சுற்றிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு பிளாக் ஹோலுக்கும் இன்னொரு பிளாக் ஹோலுக்கும் இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ் தொலைவு அப்படிங்கிறது 300 லைட் இயர் டிஸ்டன்ஸ் விட்டு தான் அந்த ரெண்டு பிளாக் ஹோலும் பைனரி ஸ்டார் சிஸ்டமை சுத்திக்கிட்டு இருக்கு. இதாட கொஞ்சம் சொல்ற 300 லைட் இயர்ஸ்டா அப்படின்னு நீங்க நினைக்கிறது நல்லாவே எனக்கு கேக்குது. பட் ஆனா இதுவரைக்கும் நம்ம கண்டுபிடிச்சதுலயே இந்த பிளாக் ஹோல் ரெண்டும் தான் இவ்வளவு பக்கத்துல நெருக்கமா இருந்து சுத்திக்கிட்டு இருக்கிறத நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுதான் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகளே மென்ஷன் பண்றாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரெண்டுக்கு நம்ம இப்போ வந்துட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும், பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்து யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க இப்பவே. இதே மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் கூட நம்ம Sekar vision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். மற்ற வீடியோஸை பார்க்க நம்ம லைக்கல் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் முறை நான் உங்கள் Sekar. Bye bye.